Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஒரு போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது நமக்கு அதில் நிறையா இடர்பாடுகள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி எப்படி ஜெயிக்கணும் அப்படின்ற விஷயம் ஏற்கனவே நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதுலேயும் பிஜிடிஆர்பிக்கான வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதுகலை ஆசிரியர்களுக்கான இந்த டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங், ஹெச்எம் ப்ரொமோஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்டையும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது. ஸோ அந்த பிளேசஸை நிரப்புறதற்கான அறிவிப்பாணைக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்திங்க அப்படின்னா சில மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து வணிகவியல் குரூப் இல்லை. ஸோ அந்த குரூப் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 ஸ்கூல்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த 40 ஸ்கூலுக்கான கிட்டத்தட்ட 9 முதுகலை ஆசிரியர்கள், தமிழ், ஆங்கிலம், அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வரலாறு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இல்லை இதோட சம்மந்தப்பட்ட பிற சப்ஜெக்ட்டு, இதோட சேர்ந்து காமர்ஸ் சேர்த்துக்குங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஸோ இந்த குரூப் ஆரம்பிக்கும் போது அதோடு தொடர்புடைய குறைந்தபட்சம் ஒரு 6 ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அந்த போஸ்ட்டு வந்து தனி. ஸோ இதெல்லாம் ஒரு கூட்டி கழித்து பார்க்கும்போது வேகன்சியினுடைய லிஸ்ட் வந்து ஸோ அதிகப்படியாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அதற்கான அறிவிப்பாணையும் கண்டிப்பாக 2024 வரும் அப்படின்னு தான் வந்து நமக்கு கிடைத்த தகவலின்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அது எப்போ வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா college trb தற்பொழுது வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த நெட்டு செட்டு பிரச்சனையில் அது போய்கிட்டே இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்மளுடைய பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் இன்னும் தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் எக்ஸாமில் இருக்காங்கன்னா அதற்கும் வந்து ஒரு முடிவு எட்டப்படவில்லை. ஸோ இதற்கான முடிவுகள்லாம் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ளே ஒரு நல்ல எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனுடைய அடிப்படையில் இந்த அறிவிப்பானை வெளியிட்டால் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகும். இந்த ப்ராசஸ் வந்து Exam கண்டக்ட் பண்ணுறதுக்கே 3 months ஆகும். அப்போது நிச்சயமாக வந்து 2 வருடங்கள் முடிய போகுது. இப்போ நீங்கள் அக்டோபர், கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்னால் அக்டோபரில் தான் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்டே போட்டாங்க. அப்பாயின்மெண்ட் போட்டே 2 வருடங்களுக்கு மேல் ஆகின்றது. அப்போ ஒரு Vacancy list வந்து ஃபஸ்ட் இயரில் ரொம்ப கம்மியாக இருந்தது, உண்மைதான். அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர், அப்புறம் வந்து ப்ரொமோஷன், அப்புறம் ரிட்டையர்மெண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 500 600 இருந்தது. இப்போது ஸ்கூல்ஸினுடைய எண்ணிக்கை கூட போகுது, அதாவது பர்டிகுலர் குரூப்ஸ் கூட போகுது. அதே மாதிரி 3 வருடங்களாக 500 500 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனில் போயிருக்கிறாங்க ஹெச்எம். அப்போ அதுவே 1500 பேர் ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆன அது தனியாக இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 2500 வேக்கன்சிக்கு குறையாமல் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான். அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே நாம் உள்ளே வர முடியும். நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் இந்த கோச்சிங் சென்டர் இருக்குது. இப்போ நாமளே வச்சுருக்கோம் சைக்காலஜிக்காக கோச்சிங் சென்டர், காமர்ஸ்க்கான கோச்சிங் சென்டர் வச்சுருக்கோம். இது மாதிரி நிறையா கோச்சிங் சென்டர் இருக்குது. எப்படியாவது படித்து அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் சொல்கிறதும் அதுதான். வரக்கூடிய பிஜிடிஆர்பியை எதிர்நோக்கி காத்துக்கின்றவர்களுக்கான ஒரு இதாக தான் நான் சொல்கிறேன். ஸோ எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அறிவிப்பாணை வந்து வர முடியும். ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து கேப்சர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதற்கான இப்போமே வந்து இறங்கிருங்க. ஏற்கனவே நேரம் இறங்கியிருக்கணும். நீங்கள் வந்து இந்த படிப்பை வந்து நேரம் ரிவிஷன் முடிச்சுட்டு ஒரு பயிற்சி மாதிரி இருக்கணும். பயிற்சிக்கு அதாவது தொடர்ந்து வந்து இப்போ நம்ம ரீகால் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதற்கான test batch வேணுன்றவங்க நம்ம கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். psychology test batch அவைலபிளாக இருக்குது, காமர்ஸ் test batch அவைலபிளாக இருக்குது. சைக்காலஜிக்கான கிளாஸ் 1.5 மாதத்துலேயே முடிஞ்சிடும். ஸோ அதற்கான கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. material காமர்ஸாக இருக்கட்டும் அல்லது education psychology both medium, Tamil medium English மீடியமும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெறுவதற்கு முனைப்போடு செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து நாம் ஜெயிக்க முடியும். நிறையா motivation ஸ்டோரிஸ் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வருடம் அதாவது வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் ஒரு கணிசமான எண்ணிக்கை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்லுவேன். ஸோ இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்சவுடனே psychology கிளாஸஸ் ஆரம்பிக்குது. காமர்ஸை பொறுத்த மட்டும் ஒரு கன்சபிள் நம்பர் இருந்தால் நிச்சயமாக அந்த கிளாஸஸும் ஆரம்பிக்கும். இல்லைனா test batch அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷனில் அல்லது ஒரு எதிர்பார்ப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.